எல்லோருக்கும் வணக்கம். நம் திரை உலகின் முதல் பெண் முதலமைச்சர் அம்மா ஜானகி எம்ஜிஆர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா சிறப்பாக நடைபெற உள்ளது அப்படி கேள்விப்பட்ட உடனே ரொம்ப சந்தோஷமா இருந்தது, ரொம்ப பெருமையாகவும் இருந்தது. திரை உலகில், நம் தமிழ் திரை உலகிலே நல்ல நடிகையாக பேரெடுத்து, நம் தமிழ் திரையுலகில் நல்ல நடிகையாக புகழ்பெற்று, அப்புறம் நம்ம தமிழ்நாட்டுக்கே ஒரு முதலமைச்சராகிய பெருமை அம்மா ஜானகி எம்ஜிஆர் அவர்களுக்கு தான் உண்டு. ஜானகி எம்ஜிஆர் அவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக அவர்கள் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக எடுத்து செய்து கொண்டிருக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.